கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நல்ல கூட எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை முழுமையாக நீங்கள் வாசித்து பார்ப்பீங்களானால் எசேக்கியேல் அன்று சொல்லப்பட்ட காரியம் இன்றைய காலத்தில் நடக்கின்ற அநேக காரியங்களை அன்றைய எசேக்கியேல் தீர்க்க தரிசனமாக சொன்னதை நம்மால் பார்க்க முடியும், உணர முடியும், அறிய முடியும். பிரியமானவர்களே, அதாவது ஒரு வசனம் சொல்லுகிறது, எக்காலம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது எக்காலத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்ளுகிறது, அவன் எக்காலத்தின் சத்தத்தையும் கேட்டு எச்சரிக்கையாயிருக்கவில்லை அப்படி என்ற ஒரு வசனத்தை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ளும் வண்ணமாக எளிய தமிழ் நடைமுறையில் நாம் பார்ப்போமானால், அதாவது தேவனுடைய வார்த்தையை தேவ ஜனங்களுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்களுக்கும் சரி, இல்லை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கும் சரி, தேவனுடைய வார்த்தையை, எச்சரிப்பை, தேவனுடைய கண்டிப்பை, தேவன் சொன்ன காரியம் இப்படித்தான். அதாவது ஆண்டவர் இந்த பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை வரப்போகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த காரியத்தை குறித்து பாடப்போகிறோம், கேட்க போகிறோம், பேச போகிறோம். வருஷம் வருஷம் நடக்கின்றது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறும் பொழுது சீடர்களுக்கு சொன்ன காரியம் என்னது? நான் உபதேசித்தவைகளை அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசியுங்கள். அதாவது நான் உபதேசித்தவைகளை அவர்கள் கை கொள்ளும்படி, கை கொள்ளும்படி. அப்ப தேவனுடைய வார்த்தை என்னென்னலாம் நம்மை செய்ய சொல்லுகிறதோ அதை அப்போஸ்தலர்கள் செய்தாங்க, அதை செய்து காட்டினாங்க. பல மிஷினரிகள், சீர்திருத்தவாதிகள் காலங்காலமாக செய்தார்கள். இன்றும் பல தேவ மனிதர்கள் உண்மையாக ஆண்டவருக்காக தேவனுடைய உபதேசத்தை வாழ்க்கையில கை கொள்ளுகிறது பார்க்க முடிகிறது. அப்ப அப்படிப்பட்ட சத்தியத்தை இன்றைக்கு எச்சரிக்கும் பொழுது தேவன் இப்படி இப்படியாகத்தான் வாழ சொல்லுகிறார், இப்படி இப்படியாகத்தான் நடக்க சொல்லுகிறார், இப்படி இப்படியாகத்தான் பார்க்க சொல்லுகிறார், இப்படி இப்படியாகத்தான் பேச சொல்லுகிறார் அப்படி என்று தேவனுடைய வார்த்தையை எச்சரிக்கும் போது அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கிற ஜனங்கள், அதாவது சபைக்குள்ள இருக்கிற கேட்கிற ஜனங்களாக இருந்தாலும் சரி, சபைக்கு வெளியே இருக்கிற கேட்கிற ஜனங்களாக இருந்தாலும் சரி, அந்த எச்சரிப்பை அசட்டை பண்ணுவார்களானால் பிரியமானவர்களே, பட்டயம் வந்து அவர்களை வாரிக்கொள்கிறது, அவனை வாரிக்கொள்கிறது. அப்ப தேவன் சொன்ன அந்த வார்த்தை சத்தியம், உண்மை. அதை கடைபிடிக்காதபடி ஒரு மனிதன் வாழும் பொழுது அதனுடைய விளைவை தேவன் வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். விளைவு இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. இந்த உலகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இப்போ கூட வந்து நான் என்னுடைய மகளை வந்து மியூசிக் கிளாஸில் கொண்டு போவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு முன்பாக வேகமாக சென்ற ஒரு காரை ரெண்டு போலீஸார், மோட்டார் சைக்கிளில் வந்த ரெண்டு போலீஸார் அந்த காரை முன்னால் நிறுத்தி விட்டார்கள். என் மகளுக்கு வந்து, பெரிய மகளுக்கு வந்து கார் ஓட்டும் போது கூட நான் சொல்லுவேன், வீத்தஸ் அதாவது வந்து ஸ்பீடை வந்து லிமிட் பண்ணி கரெக்டாக ஓட்டணும். ஐம்பதுன்னா ஐம்பது தான், எழுபதுன்னா எழுபது தான், நூற்றி பத்துனா நூற்றி பத்து தான், தொண்ணூறுனா தொண்ணூறு தான். இந்த ஸ்பீடை கரெக்ட் பண்ணி ஓட்டுமா? அதிகமாக ஒரு வேளை நம்ம மீறி ஓட்டும்பொழுது பின்னால் போலீஸ், ஒரு வேளை மோட்டார் சைக்கிளில் போலீஸுங்க வந்தாங்கன்னா, ரவுண்டு வர்ற போலீஸுங்க வந்தாங்கன்னு சொன்னால், நம்மளுடைய நம்மளுடைய வீத்தஸ், நம்மளுடைய ஸ்பீடை கண்டுபிடிச்சிட்டு முன்னால் வந்து காரை நிறுத்தி உன்னுடைய லைசன்ஸ் எடு, உன்னுடைய இன்சூரன்ஸ் எடு, எல்லாத்தையும் எடுன்னு சொல்லிட்டு உன்னுடைய பாயிண்ட்டை குறைத்து விடுவார்கள், ஃபைன் அடிச்சிடுவாங்க. பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. அப்போ எதற்கு இதை சொல்கிறேன்னா, எனக்கு முன்னால் வந்த வாகனம் வேகமாக வந்தனால ரெண்டு பேர், அப்போ நான் எனக்கு ஒருத்தர் ரோடை கிராஸ் பண்ணுறாரு, அவருக்கு நான் இடம் விட்டுட்டு நான் போகிறேன். பார்த்தா ரெண்டு போலீஸ்காரங்க வண்டியை நிறுத்தி செக் பண்ணுக்கிறாங்க. அப்போ நான் வளைஞ்சு போயிட்டேன். ஏன்? அவர் ஸ்பீடு எனக்கு முன்னால் அவர் வேகமாக ஸ்பீடு எடுத்து அங்கே, அதாவது ஊருக்குள்ளே வந்து முப்பது ஐம்பது இவ்வளோ தான் ஸ்பீடு கிலோமீட்டர், அதை தான் ஓட்டணும். அதை மீறும்பொழுது இப்படி போலீஸுங்க வரும்போது, போலீஸ் வரலன்னா ஓகே தப்பித்து விடுகிறார்கள். ஆனால் போலீஸ் வந்தாங்கன்னா அப்போ என்னன்னு சொன்னால், அதாவது நம்ம வாகனம் ஓட்டும்பொழுது நாம் நம்ம வாகனம் ஓட்டுவதற்கென்று விதிமுறை சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை மீறும்போது போலீஸாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரியாக இருந்தாலும் சரி, அதற்கு வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள் அந்த ஸ்பீடு கிலோமீட்டர் தாண்டி நீ அந்த விதியை தாண்டி ஓடும்போது அதனுடைய விளைவு என்ன? உன்னுடைய லைசன்ஸுக்கு கொடுக்கப்பட்ட பன்னெண்டு பாயிண்ட்டு மீறும்பொழுது சில சில தவறுகளுக்கு மூணு பாயிண்ட் எடுத்துருவாங்க, நாலு பாயிண்ட் எடுத்துருவாங்க, ரெண்டு பாயிண்ட் எடுத்துருவாங்க, ஃபைன் அடிச்சுருவாங்க. அப்போ மீறும்பொழுது நாலு பாயிண்ட் போகலாம், ரெண்டு பாயிண்ட் போகலாம். அதனுடைய விளைவு இப்படியாகத்தான் தேவன் தன்னுடைய விளைவுகளை, அதாவது நான் எச்சரிக்கும் போது, ஒரு தேவ மனிதன் மூலமாக எச்சரிக்கும் போது அந்த அந்த எச்சரிப்பை கேட்காம நீ மீறி நடந்தால் அதனுடைய விளைவு உண்டு, அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று தேவன் புதிய ஏற்பாட்டில் இன்னும் ஆழமாக பேசுகிறார், பயங்கரமாக பேசுகிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சரி, அப்போஸ்தலர்களும் சரி. ஆனால் இன்றைக்கு பிரியமானவர்களே, சில இடங்களில் வந்து பலர் வந்து எச்சரிப்பின் செய்தி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எச்சரிப்பின் செய்தியும் இல்லை, தேவனுடைய சத்தியமும் இல்லை. பல பிரசங்கத்தில், பல செய்தியில், பல போதனையில் இதை நான் பல முறை பேசிட்டேன். இன்னொரு வருத்தம்னு சொன்னால், சிலர் சத்தியத்தை பேசுகிறேன் என்று சொல்லுகிறார்களா, அதில் கூட ஒருதலை பட்சமாகத்தான் இருக்கிறது. எல்லா சத்தியத்தையும் தெளிவாக பேசுவதில்லை. என்னுடைய கருத்தை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதாவது ஒரு போதகர்கிட்ட சில கேள்விகளை, சில கமெண்ட்டுங்களை பலர் அனுப்பி கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த போதகர் பாருங்களேன், எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் கொடுக்க மாட்டார். அவர் பின்பற்றுகிற கொள்கை சார்ந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் தருவார். அவர் நம்புகிற, அவர் சார்ந்திருக்கிற கொள்கைக்கு மீறி வர்ற கேள்விக்கு அவர் பதிலே கொடுக்க மாட்டார், அமைதியாக இருப்பார். அப்போ அந்த இடத்துல என்ன காணப்படுகிறது? உண்மையான சத்தியத்தை பேசுகிற காரியம் அந்த இடத்துல குறைவுபடுகிறது.
ஒருதலை பட்சமாகத்தான். அதனால தான் நான் சொல்லுவேன், சில டைமில் போதகர்கிட்ட ஆலோசனை கேளுங்க, கேள்வியை கேளுங்க, தப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கு பரவலாக பல போதகர்கிட்ட நீங்கள் பல கேள்விகளை கேட்டாலும், உதாரணத்துக்கு எடுத்துங்கன்னா, நகை அணியலாமா அணியக்கூடாதா, வெள்ளை சட்டை போடலாமா போடக்கூடாதா, சகோதரிங்க ஜெபிக்கலாமா ஜெபிக்கக்கூடாதா, ஆண்கள் மட்டும்தான் ஜெபிக்கணுமா ஜெபிக்கலாமா ஜெபிக்கக்கூடாதா, இப்படி அதை காணிக்கை இருக்குதா இல்லையா, தசம பாகம் இருக்குதா இல்லையா, அடுத்தது அந்நிய பாஷை இருக்குதா இல்லையா, இப்படி காலந்தோறும் பல கேள்விகளை பல போதகர்கிட்ட கேட்டாலும் அந்தந்த போதகர்கள் அந்தந்த கொள்கை சார்ந்த போதகர்கள் அவர்களுக்கு ஏற்ற வண்ணமாகத்தான் பதிலை தருவார்கள் தவிர சத்தியம் வண்ணமாக பேச மாட்டார்கள். இதை நானே கண்டுபிடித்திருக்கிறேன். ஆனால் இன்னொரு கேள்வி என்னன்னா, சில விசுவாசிகள் நேர்மையான பதிலை கொடுத்துட்றாங்க. ஏன்னா விசுவாசிகள் சபை நடத்தலை, விசுவாசிகள் என்ன செய்யலை, காணிக்கை தசமபாகத்துக்காக ஊழியம் செய்யலை, விசுவாசிகள் பேர் புகழுக்காக ஊழியம் செய்யலை, விசுவாசிகள் பின்னாலே யாரும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, விசுவாசிகளுக்கு பின்னால் சபை இருக்கணும்னு அவசியம். அந்த விசுவாசிகள் அதாவது அந்த விசுவாசிகளை அதாவது வைத்துக்கொண்டு சபை நடத்தணும், அதனால் விசுவாசிகள் வந்து அப்படி அப்படி வந்து ஆயிடக்கூடாதுன்னு சில சத்தியத்தை சில போதகர்கள் அப்படி இப்படியுமாக வளைந்து பதில் தரலாம். ஆனால் விசுவாசிகள் நேர்மையாக பேசுகிறார்கள். பல விசுவாசிகள் நேர்மையான சத்தியத்தை பேசுகிறாங்க. ஆனால் சில விசுவாசிகள் சார்ந்து போயிடுறாங்க, அவங்கள விட்டுருவோம். ஆனால் சில விசுவாசிகள் உண்மையான கேள்விக்கு சரியான விடையையும் உண்மையான ஆலோசனைக்கு சரியான ஆலோசனையும் பல விசுவாசிகள் பல போதகர்களை விட அருமையாக சத்தியத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். அதனால் போதகர்கிட்ட பிரதர் ஆலோசனை கேட்கக்கூடாதா, போதகர்கிட்ட விளக்கம் கேட்கக்கூடாதா அப்படின்னு நான் சொல்ல வரல, கேளுங்க. ஆனால் எந்த போதகர்கிட்ட கேட்குறீங்களோ அந்த போதகருடைய பின்னணியை பாருங்கள், அவர் எந்த சபை பின்னணியை பாருங்கள், அதுக்கு மட்டும்தான் பதில் வரும். எல்லாத்துக்கும் அவர் பேச மாட்டார். இதை என்னுடைய ஊழிய பாதையிலேயே நான் இதை அனுபவித்திருக்கிறேன். அதனால தான் அடிக்கடி சொல்லுவோம், வேதத்தை வாசிங்க, பொறுமையாக வாசிங்க, ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க, ஆண்டவர் அந்த சத்தியத்தின் வெளிச்சத்தை கொடுப்பாரு. அதாவது இருளை இருள் அகற்ற முடியாது, இருளை ஒளிதான் அகற்ற முடியும். பல போதகர்கள் இருளுக்குள்ள இருக்கிறாங்க. அந்த இருளுக்குள்ள இருக்கிற போதகர்கிட்ட போய் நீங்க வெளிச்சத்து சத்தியத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. பைபிளுக்குள்ள போங்க, ஆண்டவருக்குள்ள போங்க, ஆண்டவருடைய போதனைக்குள்ள போங்க, உபதேசத்துக்குள்ள போங்க, அப்போஸ்தலருடைய சத்தியத்துக்குள்ள போங்க. அப்ப எல்லா சத்தியத்திற்கும் வேண்டிய விளக்கத்தை வேதாகமம் தெளிவாக ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது. இந்த எழுதி வைக்கப்பட்ட சத்தியத்தினுடைய எச்சரிப்பை சில கேட்கலன்னு சொன்னா என்ன செய்யுமா? அந்த விளைவை பார்க்க முடியும் என்று வேதம் சொல்கிறது. இன்னொரு வசனத்தை நான் உங்கள் மத்தியில் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன், நேரம் வேகமாக கடந்து போகிறது. இன்னொரு வசனம் அருமையாக சொல்லுகிறது, காவற்காரர் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காலம் ஊதாமலும் ஜனங்களை எச்சரிக்காமலும் இருந்தால், மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன், ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
இங்கே ஒருதலை பட்சத்துக்கு இடமில்லை, பாரபட்சத்துக்கும் இல்லை. எந்த பிரபலமான போதகராக இருந்தாலும் சரி, இல்லை குட்டி போதகராக இருந்தாலும் சரி, பத்து பேரை வச்சு சபை நடத்தி இப்போ தான் இவரை போல வரணும் அவரை போல வரணும்னு சொல்லிட்டு வசனத்தை புரட்டி சத்தியத்தை புரட்டி பேசுகிற குட்டி போதகரோ, பிரபலமான போதகரோ, பிரபலம் இல்லாத போதகரோ, ஐம்பதாயிரம் கூடுகிற ஜனங்கள் கூடுகிற ஒரு பிரபலமான போதகராக இருந்தாலும் சரி, ஸ்தாபன சபை வச்சு நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய சபையாக இருந்தாலும் சரி, சத்திய சபை எந்த சபையாக இருந்தாலும் சரி, நன்றாக புரிந்து கொள்வோம். சத்தியத்தை எச்சரிப்பதற்கு காவற்காரனாக இங்கே போதகர் மட்டும் இல்லை, விசுவாசிக்கு அந்த கடமை உண்டு. ஒருவர் சத்தியத்தை தவறாக பிரசங்கிக்கும் போதோ, சத்தியத்தை மூட நம்பிக்கையில் சத்தியத்தை புரட்டி மக்களை வழிநடத்தும் போதோ, இல்லை சத்தியத்தை புரட்டி காசு பணம் தேடும் பொழுதோ, கொள்ளடிக்கும் போதோ, திருடும் போதோ, மக்களை வஞ்சித்து ஏமாற்றி பணம் பறிக்கும் போதோ, ஒரு விசுவாசியோ ஒரு ஒரு போதகரோ உதவிக்காரர் யாராக இருந்தாலும் சரி, சத்தியம் தெரிந்தவர்கள் யாரா? காவற்காரர்கள். அந்த காவற்காரர்கள் கடவுளுடைய வார்த்தையை சபையில் மாறும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை மீறி செய்யும் போது, எந்த இன்றைக்கு வருகின்ற பல யூடியூப் செய்தி சபை, அதாவது சபையில் நடக்கிற அத்தனை போதகங்களையும் யூடியூப்பில் பார்க்கும்போது நல்ல வேளை சில டைமில் பாராட்ட வேண்டியதாகுது. யூடியூப் வந்ததுனால தான் இப்படிப்பட்ட பல பொய் புரட்டுகளை அறிய முடிந்தது என்று பார்க்க முடிகிறது. ஒரு வகையில் அதுவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலங்காலமாக இருந்த இந்த புரட்டுகளை, பார்க்க முடியாமல் இருந்த இந்த புரட்டுகளை கொள்ளை அடிக்கிறவர்களை இன்று பார்க்க முடிகிறது. அப்ப அந்த காவற்காரனாக கடவுள் யாரை வைத்தாரோ அவர்கள் சரியாக சபை மக்களுக்கோ இல்லை மற்ற போதகர்களுக்கு, தவறாக நடக்கிற போதகர்களுக்கு எச்சரிக்கலைன்னு சொன்னா பெரிய ஆபத்து. ஏன்னா காவற்காரனாக ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. அப்ப என் நாமத்தினாலே எச்சரிப்பாக எப்படி எச்சரிக்கணும்? யா என்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கி எச்சரிக்கணுன்றார். அப்ப கடவுளுடைய வார்த்தையை கொண்டு தான் நாம் எச்சரிக்கணும், நம்மளுடைய சுய வெறுப்பை கொண்டு அல்ல. இன்றைக்கு எச்சரிக்கும் போது, உணர்த்தும் போது அந்த மனுஷன் மேலே உள்ள கசப்பு வெறுப்புல எச்சரிக்கலை யாருமே. அது பிரபல போதகர் தவறுனாலும் சரி, குட்டி போதகர் தவறுனாலும் சரி, இல்லை பத்து பேரை வச்சு சபை நடத்துகிற தவறுனாலும் சரி, கடவுளுடைய வார்த்தை கொண்டு தான் எச்சரிக்கணும், கசப்பு வெறுப்பு இல்லை. அப்போ புரிஞ்சுக்கணும், ஐயோ கடவுளுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறதே அப்படி என்ற இவன்னா எனக்கு சொல்லுறது அப்படின்னு சொல்லி விசுவாசியும் மட்டம் தட்ட தேவையில்லை, ஒதுக்க தேவையில்லை. போதகரையும், அதாவது போதகர் தான் உணர்த்தணும்னு அவசியம் இல்லை, சாதாரண ஒரு விசுவாசி கூட உணர்த்த முடியும். அவனுடைய வாயிலையும் கர்த்தர் வார்த்தையை வைக்கிறார், சத்தியத்தை வைக்கிறார், காவக்காரனாக வைக்கிறார். இங்கே இங்கே பாகுபாடே இல்லை ஆண்டவருடைய ஊழியத்தில். ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக கடவுள் மாற்றிவிட்டார். ஒவ்வொருவனையும் கடவுள் ஊழியக்காரனாக மாற்றிவிட்டார். ஒவ்வொருவனையும் கடவுள் ஆண்டவருடைய வார்த்தையை வாயில வைக்கிறார். ஒருவேளை அந்த வார்த்தை எச்சரிக்க திராணி இல்லை என்றால், பயம் இருந்தது என்றால் ஒதுங்கிடணும். ஆனால் பட்சபாதம் செய்யக்கூடாது எச்சரிக்கிறதுலே. ஆள் பார்த்து எச்சரிப்பது, ஆள் பார்த்து அப்படி ஒத்து போவது, பிடிக்காத ஆளை எச்சரிப்பது, பிடித்த ஆளை எச்சரிக்காமல் இருப்பது, இல்லை போதகருக்கு சார்ந்து போவது. அப்படியே சில விசுவாசிகள் பார்த்தால் அவர் போதகர் செய்கிற தப்பை எச்சரிக்க மாட்டாங்க. ஆனால் மற்ற சபையில் இருக்கிற ச தவறை எச்சரிப்பாங்க. ஆனால் அவர் போதகர் செய்கிற தவறு நல்லா கண்கூடாக தெரியும், சார்ந்து போவார்கள். இதுவா காவற்காரனுடைய வேலை? ஒரு போலீஸ்காரன் இப்போ வந்தார, யார் ஸ்பீடை வந்து தாண்டினாலும் அவர் ஃபைன் அடிப்பார். அவருக்கு பாகுபாடே கிடையாது. யார் கா நீ விதியை மீறிட்டியா இந்த ஃபைன். அப்படிதான் தேவ சத்தியம். யார் அங்கே தவறு செய்தாலும், நானே செய்தாலும் சரி, எச்சரிக்க வேண்டியது அவசியம். எக்காலத்தை கொண்டு தேவ வார்த்தை, அது என் வாயினாலே வா கடவுளுடைய வா வார்த்தையை வாங்கி எச்சரிக்கணும். அப்போ அந்த கடவுளுடைய வார்த்தை முதலாவது நமக்கு தெரிய வேண்டியது அவசியம். எனவே பிரியமானவர்களே, இந்த செய்தியினுடைய ஆழத்தை தயவு செய்து புரிந்து பாருங்கள். எசேக்கியேல் முப்பத்தி மூணை வாசித்து பாருங்கள். ரெண்டே காரியம் தான் சிம்பிளாக சொல்லிடுறேன். கடவுளுடைய வார்த்தையை சபை மக்களுக்கு எச்சரிக்கணும். எச்சரிக்கிற வார்த்தையை வார்த்தையை கேட்டு அவர்கள் எச்சரிக்காமல் இருந்தால் அதனுடைய விளைவு. அடுத்தது காவற்காரனாக இருந்து எச்சரிக்கணும். எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது, இதில் பட்சபாதமே இல்லை. கடவுளுடைய வார்த்தையை கொண்டு எச்சரிக்கணும். எந்த கசப்பு வெறுப்பு கொண்டு எச்சரிக்கக்கூடாது. யார் மேலேயும் நமக்கு கசப்பு வெறுப்பு இல்லை. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை கொண்டு மக்களை ஏமாற்றுவார்களானால், வஞ்சிப்பார்களானால், மக்களை புரட்டுவார்களானால், ஒரு அரசியல் செய்வார்களானால், மக்களை ஏமாற்றுவார்களானால் கண்டிப்பாக எச்சரிக்க வேண்டியது அவசியம். இது காலங்காலமாக தேவன் தேவ மனிதர்களை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவருடைய வார்த்தை நம்மில் இருந்து அந்த வார்த்தை எச்சரிப்பின் சத்தமாக அநேகருக்கு அது நன்மையாக கடவுளுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற மக்கள் உருவாக, ஆண்டவருடைய வருகைக்கு எல்லாரும் ஆயத்தப்படும்படியாக தேவ வார்த்தை உங்களையும் என்னையும் நடத்துவதாக ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவருடைய உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாயில வைங்க. காவற்காரனாக எச்சரிக்க உதவி செய்யுங்க. எச்சரிப்பை கேட்டு எச்சரி எச்சரிப்பை கேட்டு அசட்டை பண்ணுகிற ஜனங்கள் மனம் திரும்பி எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு உணர்வடைய மனம் திரும்ப ஆண்டவரே உம்முடைய வழியில நடக்க, உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்க, நீர் உபதேசத்தில் கை கொண்டு நடக்க எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.